பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர், சில டைரக்டர், இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகிப்போச்சு.
இப்ப கொஞ்ச நாளா சினிமா துறையில இருக்கிற ரிட்டையர்ட் ஆனதுங்கள பெரும்பான்மையான ரிட்டையர்ட் ஆன பீஸுங்க பல பேர் வீட்டுல இருக்காங்க நிம்மதியா. சில பீஸுங்க போய் அரசியல் ஆயிரணும்னு, அதுல வந்து பேரண்ட்ஸ் ஒண்ணு, அப்புறம் இந்த அல்லு சில்லு 56, இந்த கனல் கண்ணு அடி வாங்கிட்டு விடுவானே அவன், எல்லாரும் உள்ள இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு RSS BJP சங்கப்பரிவார் கும்பலினுடைய செயல் திட்டங்கள் நிறைவேற ஆரம்பிச்ச உடனே, அது நடக்க ஆரம்பிச்ச உடனே, அதை வந்து செயல் திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் கொண்டு வர ஆரம்பிச்ச உடனே திரைத்துறைக்குள்ள இருக்கிற சாதிய ஆணவம் வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. வெளிப்படையா சாதி வெறியோடு பேசக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப சிம்பிளா கேக்குறேன், சாதி வெறிக்கும் சாதி ஆணவத்திற்கும் பலவீனமான சூழல்ல ஒடுக்குமுறைக்கு எதிரான குரலுக்கும் வித்தியாசமா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. நீங்க சாதி ஆணவம்னா மீசையை தடவிட்டு குடிக்க கூழ் இல்லாட்டினாலும் டேய் நான்லாம் ஆண்ட பரம்பரைடா அப்படின்னு உன் சாதியை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு பெருமை பேசுனேன்னா அது சாதி பெருமை, அது பெருங்காய டப்பா மாதிரி 5 ரூபாய்க்கு உதவாது. இந்த பக்கம் டேய் காலம் பூரா நீ படிக்க விடலடா, காலம் பூரா என்ன வேலைக்கு போக விடல, என்னை செருப்பு போட விடல, வாட்சு கட்ட விடல, பனியன் போட விடல, ஆடை போட விடல, ஏன்னா மனுஷனாவே வாழ விடல, ஒரு டீ குடிக்கிற இடத்துல 2 டம்ளர் கொடுத்த அப்படின்னு ஒருத்தன் தன் வாழ்நாள் அவமானங்களை கேள்வியா கேட்டா உனக்கு எரியுதுன்னா எரிய. இன்னைக்கும் சாதி பார்த்துதான் சேரின்னு தனியாவும் ஊருன்னு தனியாவும் இருக்கு. இன்னைக்கும் சாதி பார்த்ததுனாலதான் சேரிக்குள்ள இருக்கிறவங்கள பெரியவங்களா இருந்தாலும் பேரை சொல்லி கூப்பிடுற. இன்னைக்கும் சாதி பார்த்ததுனாலதான் கொங்கு மண்டலத்திலே செழிக்க வைக்கிறதுக்கான மின்சாரத்தை மக்களுக்காக மாற்றிய டாக்டர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கரினுடைய சிலையை வைக்க விட மாட்டேன்ற. இன்னைக்கும் சாதி வெறி இருக்கிறனாலதான் உங்க பகுதியில சாதி ஆணவ படுகொலைகள் அதிகமா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கும் சாதி வெறி இருக்கிறனாலதான் உங்க ஊர்ல இருக்கிற பெண் குழந்தைகள் இன்னும் படிக்க விடாம முட்டாளா வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கீங்க. இன்னைக்கும் சாதி வெறி இருக்கிறனாலதான் உங்க ஊர்ல இருக்கிற பணக்காரங்களாம் சேர்ந்துக்கிட்டு ஊருக்குள்ள சலம்பிக்கிட்டு வேட்டியை கட்டிக்கிட்டு நாங்களும் பெரிய மொக்கன்னு திரியுறீங்க. நான் ரொம்ப சிம்பிளா கேக்குறேன், சாதி வெறியில ஊறி போன ஒரு ஊரா உங்க ஊரை மாத்தி இருக்கீங்களே, இது என்ன மாதிரியான நியாயம்னு அவன் கேட்கல. படம் எடுத்து யாரும் கேட்கல. அவங்க கேட்கறது தன்னுடைய நியாயத்தை. நீ என் மேல அடிச்சுக்கிட்டே இருப்ப, என் முதுகுல தட்டிக்கிட்டே இருப்ப, தலைய தலைய கொட்டிக்கிட்டே இருப்ப, புடிங்கிட்டே இருப்ப அப்படின்னா நான் காலம் பூரா உனக்கு கை கட்டி நிக்கணும்னு நீ எதிர்பார்க்கிற. ஏன் நிக்கணும்? தமிழ் சமூகத்துக்கு அவன் சொல்லக்கூடிய ஒரு படத்தை எடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குல்ல. நீ என்னைய ரோட்ல வீட்டுல உட்கார வச்சிருந்த, படிக்க விடல, பொருளாதாரம் அல்ல, எங்க அப்பா அத்தா கூலியா இருந்தாங்க, கோவணத்தை கட்டிட்டு உன் முன்னாடி கையை கட்டிக்கிட்டு ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு நின்னாங்க. பின்கேட்டு வழியா உங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து நின்று குடுத்துற சோறை சாப்பிட்டாங்க. அது வரைக்கும் உனக்கு இனிச்சிச்சு. இப்ப நான் படிச்சுட்டேன், நான் என் மீதான ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் எழுப்புறேன். அதை நான் எனக்கு கிடைச்ச ஒரு வடிவத்துல மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறேன். சாதி எவ்வளவு அபாயகரமானது எல்லாருக்கும். பிற்படுத்தப்பட்டேன்னு இவ்வளவு நேரம் மீச முறுக்கிக்கிட்டே நான் அப்படின்றல்ல, உன்னைதான் பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறோம். ஏன் தெரியுமா? உனக்கு கல்விக்கான போராட்டம் நடத்த தெரியல, உன் உரிமை, வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு, இது எதுக்குமே நீ போராட்டம் நடத்தல. இதெல்லாம் நீ நடத்தக்கூடாதுன்னு தெளிவா திட்டமிட்டு தான் பார்ப்பனியம் ஒன்ன நீ கொம்பு சீவி விட்டு நீ சாதிக்காரண்டான்னு வச்சிருக்கு. அப்ப நீ உனக்காக போராடாம ஊருக்குள்ள இருக்கிறவன் வந்து பொறாமப்பட்டுக்கிட்டு அவனை கேடு கட்டவன் சொல்லிக்கிட்டு தெருவுல நிக்கணும்ன்றதா சாதி ஆதிக்கத்தை உருவாக்கிய பார்ப்பனிய தந்திரம். அந்த பார்ப்பனிய தந்திரத்துக்கு நீ இரையாயிட்ட. இரையாகாம அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மக்களை ஒருத்தர் ஒருத்தர் உறவாடுவதற்கு எல்லாரும் சேர்ந்து வாழுகிற சமூகத்தை உருவாக்குறதுக்கு ஒருத்தன் போராடுறான். அவன் என்ன கேட்டான்? இப்ப மாரி செல்வராஜ் என்ன படம் எடுத்தான்? மனசு உருக்கிப்படாது. எடுக்கிற படம்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மனசு குற்ற உணர்வாயிருங்க பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு.
இல்ல அந்த
இவங்க வாட்ஸ்அப்ல வர்ற வதந்திகள் வாந்திகளை தான் உண்மை நம்புவாங்க. வாசிப்பும் சமூகம் சார்ந்த அறிவும் சித்தாந்த தெளிவும் இருந்தா அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. இல்ல நீங்க வன்னியர்களை எல்லாரும் கெட்டவங்களா? இல்ல, நல்லவங்களும் இருக்கிறாங்க. அதுல நின்னு போராடல ஒரு தோழரு, கல்யாணத்தை கூட வேணாம்னு சொல்லிட்டு விழுப்புரம் பிரச்சனைக்கு ராசாகண்ணு கொலை வழக்குல ஜெய்பீம் படத்துல வருதுல ராசாகண்ணு கொலை வழக்கு, தான் கல்யாணமே பண்ணாம நின்னு போராடின ஒரு வன்னிய சமூகத்திலிருந்து தானே. நீங்க சாதியா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் தன் சொந்த சாதியை தூக்கி செருப்பு மாதிரி எரிஞ்சுட்டு மக்களுக்காக களத்துல நின்னவங்க ஏராளமான பேர். ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எல்லாரையும் மொத்தமா நான் ஒதுக்கல. ஆனா இது மாதிரியான வெளிச்சத்துல இருக்கிற ஒண்ணு ரெண்டு கும்பலு வெறும் சோத்துக்காக யாரோ டியூன் பண்ணி விட்ட மூளைய வச்சுக்கிட்டு, யாரோ செலவு செஞ்ச மூளைய வச்சுக்கிட்டு பேசுறாங்க. இவங்களுக்கு அறிவும் கிடையாது, பகுத்தறிவும் கிடையாது, வாசிப்பும் கிடையாது, சமூக சிந்தனையும் கிடையாது, இவங்களுக்கு சித்தாந்த தெளிவும் கிடையாது. சோ நான் இவங்க மேல கோவமே பட மாட்டேன். இது பூரா அத்தரை பீஸ், 5 ரூபாய்க்கு நிக்கிற பீஸ். நான் இதுங்களெல்லாம் கவலைப்பட மாட்டேன். ஆனா என் பக்கத்துல இருக்க நியாயம் இருக்குல்ல, என் வீட்டுல இருக்கிற பசங்க எடுக்கிற படம் இருக்குல்ல, ஏன் பாரஞ்சித்து படம் சும்மா கொண்டாடுற மாதிரி எடுக்கிறான்? பாரஞ்சித் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பாரஞ்சித்து தலித்துகளுடைய வாழ்க்கையின் கொண்டாட்டமே இல்லைன்னு நீ என்னைய பார்த்து இறக்கப்படாதடா. எனக்கு நண்பனாகு, என் கூட கை கொடுக்கு, நம்மளாம் சேர்ந்து முன்னேறுவோம். ஆரிய பார்ப்பன ஆதிக்கத்தை ஒழிக்கணும்னா நம்ம சேர்ந்து நிக்க கூடாதுன்னு தான் அவன் திட்டம் போடுறான். அதைத்தான் இப்ப நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அது வேண்டாம் அப்படின்னு பாரஞ்சித்து படம் எடுக்கிறான், கொண்டாட்டத்தை படம் எடுக்கிறான், ஒரு தலித்து ஜெயிக்கிற படத்தை எடுக்கிறான். அது உனக்கு உறுத்துது. ஏன்னா காலம் பூரா கையை கட்டிக்கிட்டு நொய்யானு நீங்க நினைக்கிற. இங்க மாரி செல்வராஜ் என் வழி என்ன தெரியுமா?
நான் வந்து தெற்க இருந்து பிறந்து வளர்ந்தவன். என் ஊர்ல நான் இந்த கேவலத்தை அனுபவிச்சிருக்கேன், இவ்வளவு அவமானங்கள் அனுபவிச்சிருக்கேன். இதை நீ ஒரு நாளாவது யோசிச்சிருக்கியான்னு உன் முன்னாடி ஒரு கேள்வியை வைக்கிறான். நீ மனுஷனா இருந்தா அதுல நொந்து போய் இனி இப்படி ஒரு சமூகத்துக்கு நம்ம பண்ணக்கூடாதெல்லாம் நினைக்கிறோம். நீ தான் மாட்டு மூளை வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, நீ தான் மாட்டு சாணத்தை தின்னுட்டு மாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டு திரிறீங்களே, உங்களுக்கு எங்க அறிவு இருக்க போகுது? அப்ப நீங்க இப்படித்தானே யோசிப்பீங்க. அப்ப தெளிவா என்ன அப்படின்னா, இந்த சமூக மாற்றத்திற்கான வேலைகளை இன்றைக்கு தலித் இளைஞர்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தனக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பான திரைப்படத்தின் மூலமாக ஆக பெரும் மாற்றத்திற்கான அடிப்படையை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது சாதிய வெறி கொண்டவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை உண்டாக்குகிறது, ஒரு பயத்தை உண்டாக்குகிறது. எல்லாரும் நமக்கு சமமாக வந்துருவாங்களோ அப்படின்னு ஒரு பிரச்சனையை உண்டாக்குது, ஒரு குழப்பத்தை உண்டாக்குது. அதனுடைய விளைவாக பதற்றம் தான் இந்த பதற்றம் எல்லாம். சாதி பேருமை பேசுறவன், சாதி திமிர்ல இருக்கிறவனுடைய படமும், என்ன சாதியா அடிச்சு வச்சிருக்கடா, என்ன சாதியா ஒதுக்கி வச்சிருக்கடா, என்ன சாதியா விளிம்பு நிலைக்கு தள்ளி இருக்கிறா அப்படின்னு தன் வழியை சொல்றவன் படமும் எப்படி ஒன்னா இருக்க முடியும்? இது அடிப்படையில வேறன்னு தெரியல. திரும்ப திரும்ப அதே தப்பதான் இந்த பீசுங்க செஞ்சுக்கிட்டு இருக்குங்கன்னு நினைக்கிறேன் நானு. நான் சாதி படம்னு எப்படி எந்த சாதிக்குள்ள கொண்டு போய் நிப்பாட்டுவேன்? ஒருத்தன் வழிய சொல்றதுக்கும் ஒருத்தன் திமிர சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒண்ணு இல்ல, ஒருத்தன் போறான், பிரவீன் காந்தி கிட்ட சப்பு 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 சப்புன்னு பல்ல உடைக்கிற மாதிரி அடிக்கிறான் ஒருத்தன் வச்சுக்குவோம். இப்போ ரெண்டு பேர் இருக்கீங்க, பிரவீன் காந்தி இன்னொருத்தன் அற அரண்டு அரைஞ்சவன். இந்த அரைஞ்சவன் சொல்றான், எங்க பண்பாடு என்ன தெரியுமா அப்படி, நான் ஏன் தெரியுமா அடிச்சேன், நான் ஏன் தெரியுமா அது பண்றேன்னு அவன் பக்கத்து நியாயத்தை சொல்றான். இந்த பிரவீன் காந்தி பல்லு உடைஞ்சு போய், எங்க எதுக்குங்க எங்களை அடிச்சீங்க, எதுக்குங்க தேவையில்லாம அடிச்சீங்க, என்ன காரணத்துக்காக அடிச்சீங்கன்னு கேள்வி வைப்பையில, அந்த வருத்தமும் வலியும் தான் தலித்துகள் கேட்கிற கேள்வி. அவன் எந்த காரணமும் இல்லாம காலங்காலமா அடிமைப்படுத்தி வச்சுட்டான், அதை கேள்வி கேட்கிறான். இப்ப பல்லு உடைஞ்சவனுக்கு வலிக்கிற மாதிரி அவனுக்கு நெஞ்சு வலிக்கும்ல, காலம் பூரா தன் வாழ்வாதாரத்தை. இப்ப நீ இது ரெண்டையும் ஒட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரவுடித்தனம் பண்ணி உன்னைய வாயிலே மிதிச்சான் பாரு, அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான், நீ எல்லாம் சாதி படம் எடுக்கிறேன்னு அடி வாங்கின பார்த்து பேசிட்டு இருக்கான். இதுவாவது புரியுதாடா உனக்கு? இதைத்தான் நான் தெளிவா சொல்றேன், திரும்ப திரும்ப நான் சொல்றேன். சாமானியமா சாதியால தன் வாழ்வாதாரத்தை தொலைஞ்சு இன்னைக்கு கூட திரௌபதி முர்மு கோயிலுக்குள்ள போக முடியல. இன்னைக்கு கூட குடியரசு தலைவரா இருக்கிற ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்குள்ள போக முடியல. இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த தேஜஸ்வி யாதவ் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், நீ சொல்ற மாதிரி சங்கி சூத்திரரு, அவர் கோயிலுக்குள்ள போனா கோயிலை கழுவி விட்டு இருக்காங்க போன வாரம். இப்போ உனக்கு புரியுதா? நீ எல்லாம் அவனுக்கு வந்து வேஸ்ட் பீஸ், நீ அடியாள் மட்டும்தான். உன்னை வச்சுக்கிட்டு மத்தவங்களை மிரட்டிக்கிட்டு திர்றான், உன்னை வச்சுக்கிட்டு அவன் பதவிக்கு போறான். இது புரியாம திரும்ப திரும்ப சாதிப்படம் முத்திர குத்துறப்பாரு.
எது சாதி படம் தெரியுமா? ஒருத்தன் கழுத்தறுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கோம் அப்படின்னு முத்தையா ஒண்ணு எழுதுனான் தெரியுமா? ஒரு படம் எடுத்தான். என்ன படமா அது? ஒரு அஞ்சாறு அக்கா தங்கச்சி ஒத்த தம்பிய கஷ்டப்பட்டு கரண உடனே வாங்கி படிக்க வைக்கிறாங்க லாயருக்கு. நீ படிச்சு ஜெயிச்சு பெரிய ஆளாகி மக்களுக்கு சேவை செய்யற மாதிரி ஒரு படம் எடுத்தா அது படம். அக்கா பிரிச்ச திறக்குதான் அதுல ஒருத்தன் தலையை முண்டத்தை வெட்டிட்டு வந்து தலையை உள்ள வச்சிருக்கேன் தம்பி. இதுக்கு தான் உன்னை வந்து வக்கீலுக்கு படிக்க வச்சாங்களா? இப்படி படம் எடுக்கிறதா மாதிரி சாதி பெருமை மயிராது. இந்த பக்கம் அப்படியே வா, படிடா, உன்னை ஓட ஓட துரத்துவான். எல்லா படங்களையும் பேசுற விஷயம், ஓட ஓட துரத்துவான். உன்னை துரத்துனவனா நீ படிச்சு ஒரு பதவி வரும்போது சொல்லுங்க ஏனுவான். படி, உன்னை துரத்துவான், அதை வந்து பயந்துராத, படி. நீ படி, படிச்சுட்டு அவனுக்கு நல்லது செய். நீ படி படி, நீ சமமா நடனா படி. நீ வேற இத சொல்ற படத்துக்கும் கழுத்தறுத்து உள்ள வைடான்னு சொல்ற படத்துக்கு வித்தியாசம் இல்ல. நீ எல்லாரும் படிடா, படிப்பை விட ஒரு பெரிய விஷயம்னு சொல்ற படங்கள் எங்க இருக்கு? சாதி பெருமை, சாதி வீரம், சாதி வைராக்கியம், சாதி பெருங்காய டப்பாவை மோந்து பார்த்துட்டு கழுத்தறுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிற படம் எங்க இருக்கு? இதெல்லாம் ஒன்னா? என்னடா படம் பாக்குறீங்க? நல்லா வேற நீங்க எல்லாம் ரிட்டையர் ஆயிட்டீங்க. ஏன்னா இப்ப இருக்கிற பையன்கிட்ட அடி வாங்கியே செத்து போவாங்க. ஏன்னா அவங்க பூரா அறிவாளிங்க. இப்ப இருக்கிற பையங்களுக்கு சாதியை பிரிச்சு பார்க்க தெரியும். அறிவு சார்ந்த பிள்ளைங்க நிறைய வளர்ந்துட்டாங்க. திரும்ப திரும்ப இடத்தையாவது பேசி கூறுகடுத்தனமா மாட்டாதீங்கடா, ஓரமா போங்கடா. நீங்க படம் எடுத்து கிழிச்சதெல்லாம் போதும்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால்